Hello guys, welcome to my channel S and S vlogs. பாலக்கீரையும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இது சப்பாத்திக்கு இல்லை சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா சூடானதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு பல் பூண்டை இடித்து சேர்த்துட்டு ஒன்றரை பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் உருளைக்கிழங்கு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து விட்டுறலாம். இப்போது உருளைக்கிழங்கு பாதி வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தாம மூடி போட்டு வச்சுடுங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே போதும். கீரையில் இருக்க தண்ணியிலேயே உருளைக்கிழங்கு கீரை ரெண்டுமே நல்லா வெந்து சாஃப்டாக வந்துடும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா சூப்பராக ரெடி ஆகிடும். சுட சுட சப்பாத்தி செஞ்சு இது கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.